சேத்து நல்லா சூப்பராக இருக்குது. உழவு பூதி ஓட்டத்தில் சேத்துல தான் நல்லாயிருக்கு. நம்ம உழவுக்கு பரவாயில்ல, நின்ன இடத்துல சொல்லிட்டிக்கலாம், நல்லா நல்லாயிருக்கு. எனக்கு கருப்பு கலர் பிடிச்சின்னு சொல்லிட்டு கருப்பு கலர் நான் எடுத்து வந்தேன். ம் ஆமாம், ஹீட்லாம் ஒன்றும் அதிகமாக தெரில.
ஓகே, அதாவது இந்த கலருக்காகவே இப்போ இந்த டிராக்டர் எடுத்துருக்கீங்க.
லைட்டாக சேலஞ்சு மாதிரி ஹீட் ஆகும், மெத்த மாதிரி ஹீட்லாம் அதிகமாக தெரில. கண்டிப்பாக டிராக்டர் இந்த டிராக்டர் எல்லோரும் எடுக்கலாம். நல்லாயிருக்கு, ஓட்டத்துக்கு நல்லாயிருக்கு, மைலேஜ் தரும். டீசல் ஓரளவுக்கு பரவாயில்ல.
அண்ணா வணக்கம்ண்ணா, உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
ஆ வணக்கம் சார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் எம் குன்னத்தூர், உளுந்தூர்பேட்டை தாலுகா, ரமேஷ்.
ரமேஷ்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா டிஜிட்ராக்கில் P P forty three I tractor வச்சுருக்கீங்கன்னா ஐம்பது ஹெச்பி டிராக்டர்.
ம் ஆமாம். ம்
இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்க, எங்கே எடுத்தீங்க?
இங்கே திருக்கோவிலூரில் அநேகமன் வருஷத்தில் எடுத்து எடுத்து மூணு மாதம் ஆகுது.
ஓகேண்ணா, மூணு மாதம் ஆகுது.
ம்
ஓகேண்ணா, அந்த மூணு மாதத்தில் எத்தனை மணி நேரம் ஓட்டிருப்பீங்கண்ணா?
நூற்றி ஐம்பது ரூபா ஒரு நூறு ரூபா ஓட்டியிருக்கேன். சொந்த வாய் ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டிருக்கேன். நூற்றி ஐம்பது ரூபா ஓட்டிருக்கேன்.
ஓகே, மொத்தமாக ஒரு நூற்றம்பத்து மணி நேரம் ஓட்டிருக்கீங்க.
ஆ ஓட்டியிருக்கேன்.
ஓகேண்ணா, என்னென்ன வேலைக்கெல்லாம் அதிகமாக பயன்படுத்திருக்கீங்கண்ணா?
இது ரொட்டை ரொட்டை போட்டு கொக்கியில் போட்டு ஓட்டுவேன். வேலை எல்லாத்துக்கும் வைக்க சூட்டுற மிஷின் வச்சுருக்கேன், அது போட்டு ஓட்ட நல்லாயிருக்கு.
ஓகேண்ணா, இப்போ ரொட்டவேட்டர்னு பார்க்கும்போது எத்தனை பில்லு ரொட்டவேட்டர்னா யூஸ் பண்ணுறீங்க?
ம் நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு.
நாற்பத்தெட்டு கத்தி.
ஆ
இப்போ நாற்பத்தி ரெண்டு கத்திக்கு இந்த டிராக்டருக்கும் எப்படிண்ணா இருக்குது?
நல்லாயிருக்கு ஓட்டுறதுக்கு.
ஓகேண்ணா, வண்டி எதனா அடங்குறது?
இல்லை இல்லை அதெல்லாம் எதுவும் இல்லை.
இப்போ நான் வரும்போதே பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டுருந்தீங்கன்னா இன்றைக்கி எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க, எவ்வளோ நேரம் ஓட்டிருக்கீங்க?
ஆ கால் காலைல ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண இன்னும் ஓட்டிகிட்டு தான் இருக்கேன்.
காலைல ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டரை மணிக்கு ஆகிடுச்சு.
இன்னும் ஓட் ஆமாம், ஓட்டிட்டு தான் இருக்கேன்.
இவ்வளோ நேரம் ஓட்டும் போது உங்களுக்கு வண்டி ஹீட் எப்படி இருக்குது?
ஹீட்லாம் ஒன்றும் அதிகமாக தெரில. லைட்டாக சேலஞ்சு மாதிரி ஹீட் ஆகும், மெத்த மாதிரி ஹீட்லாம் அதிகமாக தெரில.
அந்த மாதிரி உடம்பு வலி எப்படிண்ணா இருக்குது?
உடம்புலாம் வலி இல்லை, இது நல்லாயிருக்கு.
ம்
வண்டி வெயிட்டாக இருக்கா, கொஞ்சம் ஜம்மு இங்கே இதாக இருக்குது, குதிக்கிறதில்ல.
ஓகேண்ணா, இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மூளை முடுக்கெலாம் ஓட்டியிருப்பீங்க.
ஆ
இந்த மூளை முடுக்கு திரும்பும் போது எப்படி நான் நல்லா கரெக்டாக கரெக்டாக
திரும்பும்போது நம்ம கலப்பை ஒன்றும் தூக்க தேவையில்ல, அது நல்லா இதாக இருக்குது.
அதுவே ஆட்டோமேட்டிக்காக போதுன்றீங்க.
ஆ ஆமாம், கலப்பை தான் தூக்க தேவையில்ல.
சர்வீஸ் கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்க.
சர்வீஸ் வந்து வீட்டிலே பண்ணி விட்டாங்க, லேபரை வந்து பண்ணி விட்டாங்க, வீட்டிலே வந்து பண்ணிட்டாங்க.
ஓகே, வீட்டிலே வந்து பண்ணாங்க.
ஆமாம்
டிராக்டர் கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா லேபர் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
உங்களுக்கு லேபர் ஃப்ரீ பண்ணாங்களா?
ஆ லேபர் ஃப்ரீ தான்.
ஓகே, அந்த மாதிரி நார்மல் ஆயில் சர்வீஸ் இப்போ பண்ணீங்கன்னா எவ்வளோ செலவாச்சு?
ம் செலவு ஒரு மூணு ரூபா நாலு ரூபா தான் ஆச்சு. அவங்க ஆயில் ஆயில் ஒரு மூணு லிட்டர் நாலு லிட்டர் அவங்கள எடுத்துகிட்டு வந்தாங்க, அவங்களே பண்ணி விட்டு போயிட்டாங்க.
மூணு. மெக்கானிக்கு பேசுகிற விதம் எப்படி இருக்குது? சர்வீஸ் பண்ண விதம் எப்படி இருந்துச்சு?
அவர் நல்லா நல்ல டைப் தான், நல்லா வந்து சர்வீஸ் பண்ணி விட்டு நல்லா ஜாலியாக பேசி விட்டு போனார். இந்த மாதிரி எல்லா பொருள் இது மாதிரி பார்க்கணும் போகணும்னு சொல்லி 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 விட்டு போனார். நானே புதுசு தான் இருந்தாலும் அவர் கரெக்டாக கரெக்டாக வந்து சொல்லி விட்டு போனார்.
ஓகே, ஃபஸ்ட் டைமே இந்த டிராக்டர் வாங்கணும்னு முடிவு பண்ணதுக்கு காரணம்னா யார் சொல்லி வாங்கினீங்க, எப்படி வாங்கினீங்க?
டிராக்டரு நம்ம இது வரைக்கும் வச்சிடல, எல்லாம் பக்கத்தில் வீட்டில் வீட்டில் எல்லாம் வச்சுருக்காங்க ஊரில். அதனால் நாம் ஒன்று வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு இந்த டிராக்டர் நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எடுத்தாந்து வச்சுருக்கோம்.
இப்போ ஷோரூமில் சொன்ன மாதிரி டிராக்டர் இருக்குங்களா?
ஆ ஷோரூமில் எப்படி சொன்னாலும் டிராக்டர் அது மாதிரி இது நடந்தது.
இப்போ ஷோரூமில் எவ்வளோ மைலேஜ் சொன்னாங்கண்ணா?
டீசல் அவங்க மூன்றரை லிட்டர் சொன்னாங்க, அதேமாதிரி மூன்றரை லிட்டர் காமிக்குது.
ஓகே, இப்போ உங்களுக்கு மூன்றரை லிட்டர் தான் போகுது.
மூன்றரை லிட்டர் தான் லிட்டருக்கு, ஒரு மணி நேரத்துக்கு மூன்றரை லிட்டரு ஓடுது.
ஓகே, கலப்பிக்கெலாம் யூஸ் பண்ணியிருக்கீங்களா?
ம் கலப்பி யூஸ் பண்ணியிருக்கேன்.
எத்தனை பாயிண்ட் கலப்புண்ணா?
அது அஞ்சு பாயிண்ட் கலப்பை.
அஞ்சு பாயிண்ட் கலப்பைக்கு இப்போ இந்த டிராக்டர் எப்படி இருக்குது?
ம் நல்லாயிருக்கு.
இப்போ பேலர் போட்டு ஓட்டும் போது நீங்கள் அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு எவ்வளோ கட்டு அதிகமாக போட்டிருக்கீங்க?
நாளைக்கு ஒரு இரநூறு கட்டு ஓட்டலாம்.
இரநூறு கட்டு ஓட்டிருக்கீங்க.
ஃபுல்லாக ஓட்டத்தில் நிறுத்தி நிறுத்தி ஓட்டத்தில் விழா நிற்காம ஓட்டினா ஓட்டலாம். அதிகமாக கிடைக்கிறதில்ல.
அந்த மாதிரி பேலருக்கு இந்த டிராக்டருக்கு மைலேஜ் எவ்வளோ வரும்னு செக் பண்ணியிருக்கீங்களா?
இன்னும் அது செக் பண்ணல. ஒரு நாள் தான் ஓடிச்சு, செக் பண்ணல இன்னும்.
ஓகேண்ணா. பேலர் போட்டு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எப்படி பேலரு எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு ஐநூற்றி எண்பது கேஜியாவது கண்டிப்பாக வரும். அவ்வளோ வெயிட் போட்டு நம்ம ஓட்
வரப் வரப்பில் கொஞ்சம் தூக்கும்போது மின் வீரில் கொஞ்சம் இதாகும், கொஞ்சம் பார்த்து ஓட்டிக்க வேண்டியது தான். லோடு கீர் போட்டு வரப்பில் ஏறும்போது லோடு கீர் போட்டு ஓட்டிக்கணும்.
ஓகேண்ணா. அது மாதிரி ரிவர்ஸுக்குலாம் அந்த டிராக்டர் எப்படி நல்லா போகுதுங்களா?
ஆ ரிவர்ஸ்லாம் நல்லாயிருக்கு.
ஓகேண்ணா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரோடு மார்ச்லாம் நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க.
ம்
அதிகபட்சமான ஸ்பீடு எவ்வளோ போகுது இந்த டிராக்டர்?
ஸ்பீடு வந்து இருபத்தஞ்சிக்கு ஃபுல்லாக போகுது. நம்ம நார்மலாக ரோட்லேயே ஸ்பீடெல்லாம் நல்லா போகுது, பரவாயில்ல.
ஓகேண்ணா. அந்த மாதிரி ஸ்டேரிங் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டு பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பம்ப் வச்சு.
நம்ம உழவுக்கு பரவாயில்ல. நின்ன இடத்துல சொல்லிட்டிக்கலாம், நல்லா நல்லாயிருக்கு.
ஓகே. பிரேக்லாம் எந்த அளவுக்கு நான் பிடிக்குது?
ஆ பிரேக்கெல்லாம் பரவாயில்ல. நின்ன இடத்துல ரோட்டில் எங்கே போனாலும் பயம் இல்லாத பிடிச்சிக்கலாம்.
ஓகேண்ணா. இப்போ அது மாதிரி கிளட்சின்னு பார்த்தீங்கன்னா டபுள் கிளட்ச் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
கையில் இண்டிபெண்டன்ட் பிடியும் தனியாக ஒரு கிளட்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அது யூஸ் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குது?
எல்லாம் பரவாயில்ல, நார்மலாக இருக்குது. இந்த கிளர்ச்சி நல்லா நல்லா பரவாயில்ல, நார்மலாக இருக்குது போகிறது.
ஏன்னா இப்போ அந்த கிளட்சுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ்னு பார்க்கும்போது சிங்க்ரோமெஸ் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க அதுக்கு மட்டும். ஏன்னா அது உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி சவுண்டு எதனா வருதுங்களா?
சவுண்டெலாம் எதுவும் இல்லை, நல்லா நல்லா சூப்பராக இருக்குது. கார் மாதிரி இருக்குது.
இந்த டிராக்டர் ஃபுல்லாகவே கருப்பு கலரில் இருக்குண்ணா. கருப்பு கலர் பற்றி நீங்கள் தான் யோசிக்கிறீங்க?
எனக்கு கருப்பு கலர் பிடிச்சுன்னு சொல்லிட்டு கருப்பு கலர் நான் எடுத்து வந்தேன். ம் ஆமாம்
ஓகே, அதாவது இந்த கலருக்காகவே இப்போ இந்த டிராக்டர் எடுத்துருக்கீங்க. ஓகேண்ணா. இப்போ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் ஃபஸ்ட்டு இப்போ வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், எங்கள் ஊரில் நான் தான் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கேன்.
ஓகேண்ணா. இப்போ அதை மாதிரி இப்போ உங்கள் ஊரில் நான் அதிகபட்சமாக என்ன டிராக்டர்ண்ணா இருக்குது?
மகேந்திரா தான் இருக்குது.
ஓகே. இப்போ அதை மாதிரி இடத்துல இப்போ புதுசாக நீங்கள் இந்த டிராக்டர் வந்து கொண்டு வந்தீங்க. அதை மாதிரி கொண்டு வரும்போது மற்ற டிராக்டர் யாரா ஓட்டி பார்த்தாங்களா? ஓட்டி பார்த்து என்ன சொன்னாங்க?
இன்னும் அவங்க யாரும் ஓட்டி பார்க்கல. அவங்க எடுத்து வந்தது பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது, பெருசாக தெரியுது மகேந்திரோட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் நானும் இது மாதிரி தான் எடுக்க போகிறேன்னு இருக்கிறாங்க.
இப்போ சேத்துலாம் இது வரைக்கும் ஓட்டிருக்கீங்களா?
ம் சேர்த்து ஓட்டியிருக்கேன்.
சேத்துல ஓட்டும்போது இந்த டிராக்டர் எப்படி நான் போகுது, நல்லா போகுதுங்களா?
சேத்து நல்லா சூப்பராக இருக்குது. வ பூதி ஓட்டத்தில் சேத்துல தான் நல்லாயிருக்கு.
ஓகேண்ணா. இப்போ அவ்வளோ சேத்துல நீங்கள் ஓட்டும்போது ஏன்னா டயர் வந்து எதனா சுற்றுறது, வீல் ஸ்லிப் ஸ்லிப்பேஜ் ஆகுறது அதெல்லாம் ஆச்சுங்களா?
அதெல்லாம் எதுவும் கிடையாது. நார்மலாக நம்ம வந்து கலப்பை அதிகமாக ஓட்டினாக்கா அது கொஞ்சம் பறிச்சு இருக்கும். அது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணிக்க வேண்டியது தான்.
இப்போ உங்கள் ஏரியாவில் வந்து மண் எதை மாதிரி மண்ணுண்ணா அதிகபட்சமாக இருக்குது?
எங்கள் ஏரியாவில் பூரா மலை சைடு தான், செங்காட்டுற மண் தான் இருக்கும்.
ம். இப்போ அதை மாதிரி மண்ணுக்கு நீங்கள் இதில் இந்த டிராக்டர் எவ்வளோ ஆர்பிஎம் வச்சு ஓட்டுறீங்க?
வயக்காடு பதிமூணு பதினஞ்சுக்குள்ளே தான் வைப்பேன்.
பதிமூணு பதினஞ்சு தான் வைப்பீங்க.
பதினஞ்சுக்குள்ளே வச்சா போதும். மணல் பூமி தான் நான் கழிச்சு அது நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா. ஆமாம்.
கருவடை பூமியாக இருந்தாக்கா பதினஞ்சுக்கு மேலே வச்சாக்கா நல்லா பூதி நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் எடுக்கணும்னு நினச்சா யாரெல்லாம் எடுக்கலாம்?
கண்டி கண்டிப்பாக டிராக்டர் இந்த டிராக்டர் எல்லோரும் எடுக்கலாம். நல்லாயிருக்கும், ஓட்டத்துக்கு நல்லாயிருக்கும், மைலேஜ் தரும். டீசல் ஓரளவுக்கு பரவாயில்ல, கட்ரு கம்மியாக தருது.
கம்மியாக தருது. இப்போ பிடிஓ பவரும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ஹெச்பியில் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஐம்பது ஹெச்பியிலேருந்து நாற்பத்தி மூணு ஹெச்பி பிடிஓ ஹெச்பி இதில் கொடுத்துருக்காங்கண்ணா. அதாவது பிடிஓ ஹெச்பின்னு அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பிடிஓ பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக சுற்றும். இப்போ நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஆ ஸ்பீடு தான் நல்லா தான் இருக்குது. ஸ்பீடு ஸ்பீடாக சுற்றுது, நல்லா பரவாயில்ல. சீராக போக வச்சுட்டா ஸ்பீடாக நல்லா ரோட் ரோட் நல்லா ஸ்பீடாக சுற்றுது.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் சொந்த ஓய்வு மட்டும் தான் ஓட்டுறீங்களா?
சொந்த ஓட்டுற இப்போ இப்போ ரெண்டு நாளாக தான் கொஞ்சம் கூலிக்கு ஓட்டியிருக்கேன்.
ஓகேண்ணா. இப்போ இதெல்லாம் இது நீங்கள் தான் ஓட்டுறீங்களா?
ஆமாம், ஃபுல்லாக நான் தான் ஓட்டு.
இப்போ இது சொந்த ஓய்வா இது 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 வாடகைங்களா?
இது வாடகை இதை ஓட்டிருக்கோம், கூலி ஓட்டிருக்கோம்.
வாடகை ஓட்டுறீங்க. இப்போ இதுக்கு முன்னாடி உங்கள் உங்கள் இடத்துல நீங்கள் வேறு டிராக்டர் வச்சு இது வரைக்கும் ஓட்டிருப்பீங்கண்ணா.
ஆ ஓட்டிருக்கேன்.
இப்போ அப்படி ஓட்டும் போது இப்போ அந்த
அதை விட நான் இந்த டிராக்டர் வச்சு ஓட்டுறது நல்லாயிருக்கு. கொல்லி நல்லா பூதி நல்லாயிருக்கு. சேறு ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கு. அடுத்து ஓட்டணும் எனக்கு மகேந்திரா ஓட்டணும், மகேந்திரோட நல்லாயிருக்கு. இது
இந்த டிராக்டரில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா என்னென்ன சொல்லுவீங்க?
எனக்கு பிடிச்சது வந்து கீரு தான். சைடில் கீரு இருக்குது, நல்லா இருக்குது.
ம்
நம்ம இப்படி பண்ணி போட தேவையில்ல, நல்லா கீரு நல்லா இருக்குது.
ம்
பவர் ஸ்டேரிங்காக இருக்குது. நல்லா சேத்துக்கு நல்லா நின்று சொயிட்டுறதுக்கு நல்லாயிருக்கு. நின்ன இடத்த சொயிட்டிக்கலாம், மூளை முடக்கலாம்.
ஓகே. அது மாதிரி பிளாட்ஃபார்ம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படின்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்களா, இல்லை ஏன்னா ஏன்னா டிஸ்டர்பாக எதனா இருக்குங்களா?
ம் ஆ ஃப்ரீயாக இருக்குது. அதெல்லாம் எதுவும் இல்லை. இங்கே ஜாமான் வச்சுட்டு கூட நம்ம எதுவும் பண்ணலாம், ஃப்ரீயாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் ஃப்யூச்சரில் திரும்ப ஒரு டிராக்டர் எடுத்தா எடுப்பீங்க?
கண்டிப்பாக இதான் எடுத்துருப்போம், இதான் எடுக்கணும்.
ம்
நல்லாயிருக்கு. நீல கலர் ஒன்று எடுக்கலான்னு இருக்கான் இதிலே.
ப்ளூ கலர் வண்டி.
ஆமாம்,
இப்போ இந்த டிராக்டரில் இது மாற்றி கொடுத்தா நல்லா இருந்திருக்கும், இது கொஞ்சம் இதுவாக இருக்குது அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அதெல்லாம் எதுவுமே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
ம்
நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு. எதுவும் சொல்கிறது இது மாற்றி கொடுக்கணும், அது மாற்றி எதுவும் சொல்கிறது நல்லா இருக்கு. ஹைட்டு நல்லாயிருக்கு, டயர் நல்லா பெரிய டயரு.
ம்
நம்ம எது சொ மாற்றி கொடுக்கணும் எதுவும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, நல்லாயிருக்கு.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு பெரிய பள்ளம் இருக்குதுண்ணா. இப்போ அந்த இடத்துல இந்த டிராக்டர் எப்படி ஓட்டு வந்தீங்க?
நான் தான் இறக்கி லோ கீர் போட்டு நல்லா நான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஓகே. ஃப்ரண்ட் யாராவது தூக்குச்சிங்களா?
அதை தூக்கலை. ஃப்ரண்ட் வெயிட் அதிகமாக இருக்குது இதில்.
ம் இப்போ கீழே ஏன்னா
மகேந்திரோட ஃப்ரண்ட் வெயிட் அதிகமாக இருக்குது.
இப்போ இந்த டிராக்டர் நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் உங்கள் ஊரில் வேறு யாராவது டிராக்டர் எடுக்கணும்னு யாரா சொல்லியிருக்காங்களா?
ஆ சொல்லியிருக்காங்க, மகேந்திரா மாற்றிட்டு இதை எடுக்கணும், ஓட்டி பார்த்து சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஆனால் அவர் இந்த டிராக்டர் என்ன ஓட்டி பார்த்துருக்காரா?
ஆ ஓட்டி பார்த்து தான் சொல்லியிருக்காங்க, இந்த ட்ரக்கு டிராக்டர் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ இவ்வளோ நேரம் எங்ககிட்ட தகவல் படுறது ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி மேடம், thank you.